உனக்கு மகிமை உண்டாகட்டும். யார் யார் இடத்துல வேத புஸ்தகம் இல்லை அவங்க அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க பார்ப்போம். வேத புஸ்தகம் இல்லாதவர்கள் யார்? சரி, ஆளுக்கு ஒரு வேற புஸ்தகத்தை எடுத்து கொடு. இல்லாதவங்க யார்? இல்லைன்னா எந்திரிச்சு நில்லு. ஏய் எந்திரி. வேத புஸ்தகம் புதிய ஏற்பாடு இருக்கும், எல்லாரும் கொடுங்க. ஒரு காய்கறி வாங்க போனா ஒரு பை எடுத்துட்டு போக தெரியுது, கடைக்கு போனா காசு எடுத்துட்டு போக தெரியுது, பள்ளியிடத்துக்கு புஸ்தகம் எடுத்துட்டு போக தெரியுது. எங்கே வந்திருக்கிறீங்க? தேவனுடைய ஆலயத்துக்கு வந்தா ஒரு வேதத்தை கையில என்ன பண்ணணும்? கொண்டு வரணும். கம்பல்சரியா படிக்க தெரியுது, தெரியல, கையில ஒரு வேதத்தை என்ன பண்ணிக்கணும்? கையில வச்சிருக்கணும். உட்காருங்க. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். எங்க போனாலும் வேத புஸ்தகம் நம்ம கையில என்ன பண்ணணும்? இருக்கணும். வாகனத்துல போனாலும் படிக்க போனாலும் பிள்ளைகளுக்கு ஒரு புஸ்தகத்தை சின்ன புதிய ஏற்பாடை கொடுத்து விடுங்க. எல்லாருடைய கரங்களிலும் வேத புஸ்தகம் இருக்கணும். சோத்திரம். அதுபோல சோத்திரம், ஒரு பேக் இருக்கணும், ஒரு நோட் இருக்கணும், ஒரு பேனா இருக்கணும், ஒரு பாட்டு புக்கு இருக்கணும். சோத்திரம். ஏன்னா சினிமா பார்க்க வரீங்களா, இல்லை டிராமா பார்க்க வரீங்களா? தெய்வத்தை தொழுது கொள்றவங்க அந்த ஒழுங்குல வரணும். வேத புஸ்தகம் இருக்கணும். ஆமை சோத்திரம். அதுபோல பாட்டு புக்கு இருக்கணும். பாட்டு வரிகள் கூட என்ன பண்றாங்க? ஆமை சோத்திரம், திரையில போடுறாங்க. பார்த்து ஒழுங்கா கையை தட்டி என்ன பண்ணணும்? பாடணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ரையும் மணியும் பார்த்தா சோத்திரம், ரெண்டு பேரும் அப்படி நிற்கிறாங்க, இப்படி கையை கட்டிக்கிட்டு. இந்த குற்றவாளிகள் நிற்பாங்க பார்த்தீங்களா? போலீஸுக்கு முன்னால, இந்த கோர்ட்டுக்கு முன்னால, ஜட்ஜுக்கு முன்னால நிற்பாங்க பார்த்தீங்களா? இந்த வாத்தியாருக்கு முன்னால தப்பு செஞ்ச மாணவர்கள் நிற்பாங்க பாருங்க. எல்லாம் ஆராதிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே கையை உயர்த்தி பாடுறாங்க, கையை தட்டி பாடுறாங்க. ரெண்டு பேரும் கையை கட்டி நிற்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துக்கு தெரியாம வந்து நிற்கிற மாதிரி. பாட்டு ஆராதனை போது ரெண்டு கையை உயர்த்தினா என்ன குறைஞ்சு போயிடுவோமா? ஒரு வாயில பாட்டு வரல, என்ன ஆக போதோ தெரியல. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைங்க சோதரம், சபைக்கு வந்தா ஒரு ஒழுங்கு இருக்கு. முடியை ஒழுங்கா வெட்டிட்டு வரணும், சரிங்களா? இஷ்டத்துக்கு வெட்டிக்கிட்டு சோதரம் வர்றதுக்கு இது ஒன்று என்னது என்னன்னு சொல்றது? ஒழுங்கா வஸ்திரம் உடுத்தணும், மேச்சட்டை பட்டன் போட்டிருக்கணும். இல்லைன்னா அப்படியே கிழிச்சு விட்டுருவேன். அதுக்கு என்னத்துக்கு போடுறேன்னு அப்படி பிடி. அதுபோல சோத்திரம், ஒழுங்கா பேண்ட்டு போடணும்.
ஒழுங்காக தலையில் எண்ணெய் வச்சிருக்கணும், தலை ஒழுங்காக சீவி இருக்கணும். கரடி மாதிரியெல்லாம் முடியை வெட்டி இருக்கக்கூடாது. கரடியை பார்த்துருக்கீங்களா? இப்போ நிறைய திரியிறாங்க கரடி தலையோட. முள்ளமுன்றி பார்த்துருக்கீங்களா? அந்த தலையோட திரியிறாங்க. 100 ரூபாயை கொடுத்து விட்டு முடியை வெட்டிட்டு வாடான்னு பார்த்தா இந்த ஓரத்தை தான் கரைச்சிருக்கிறான். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு 100 ரூபா கொடுத்தா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா முடி வெட்டிட்டு வாடான்னு போய் அனுப்பிச்சார். வெட்டிட்டு வந்தேன். அப்படி வந்து அப்படி பிடிச்சார். என்னடா அது அப்படின்னாரு. முடி இருக்குது போ அப்படின்னு. திருப்பி போய் அதே கடையில் உட்காந்து முடியை வெட்டிக்கிட்டு ஒழுங்காக வந்தோம். அது ஒரு முறை தான் என்னைய திருத்தி விட்டார். சோத்திரம். நம்ம விரும்பலைனாலும் அவன் இப்படி வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுவான். மண்டையில் ஒரு கூடு மாதிரி வச்சா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அதில் பேய் வந்து உட்காந்துக்கும். எது வந்து உட்காந்துக்கும்? அப்புறம் அது வந்து அடகாத்து குஞ்சு பொரிச்சு அப்புறம் குட்டி பிசாசெல்லாம் என்ன பண்ணும்? சோத்திரம் சுற்றி சுற்றி வரும். அப்படி இருக்கக்கூடாது. ஒழுங்காக வெட்டணும், ஒழுங்காக முடியை வெட்டணும். சுற்றி கரைச்சி சீவுற அளவுக்கு இருந்தால் போதும். சரிங்களா? உலகத்தில் இருக்கிறது போல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாது, வெட்டிட்டு வரக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா சோத்திரம் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் பென்சில் கட்டிங்க. என்ன கட்டிங்க? பென்சில் எப்படி ஒல்லியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கிற பேண்ட். ஆனால் சோத்திரம் துணியாக எடுத்து தைக்கும் போது நமக்கு துணி மிச்சம்தான். ஆனால் நல்லா தச்சு கொடுக்குற துணியை என்ன பண்ணுறாங்க? உள்ள வெட்டி சோத்திரம் நல்ல முழங்காலுக்கு கீழே நல்ல விறகுட்டு எடுத்து ரெண்டு சாத்தனம்னு வச்சுக்கோங்களேன், எலும்பு வந்து கிராக் ஆகணும். எலும்பு என்ன பண்ணணும்? கிராக் ஆகணும். அதுக்கப்புறம் சோத்திரம் என்ன பண்ணணும்? நடக்க முடியாமல் கொஞ்ச நாள் படுத்து கிடந்தா அப்புறம் நமக்கு என்ன வரும்? அறிவு வரும், புத்தி வரும். என்ன பண்ணல, எனக்கு பெரிய ஆதங்கமாக இருக்கு. நம்ம கையில் மட்டும் அந்த அதிகாரமும் அந்த லத்தியும் கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், சோத்திரம் சர்ச்சிலேருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எல்லாம் பார்த்தா பெட்டெல்லாம் நிரம்பிடும். கையை காலை தொட்டியில் போட்டுருவாங்க. இந்த அதிகாரத்தை தெய்வம் நமக்கு என்ன பண்ணலை, கொடுக்கல. என்ன செய்ய? கர்த்தருக்கு சோத்திரம். அதனால ஆண்டவரே நீங்களே பார்த்து அதை நல்ல காரியத்தை செஞ்சிருங்கப்பா அப்படின்னு அவர் பொறுப்பில் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. அதனால சபைக்கு வந்தால் சோத்திரம் டிஷர்ட்டு போட்டுட்டு வர்றது, கைலி கட்டிக்கிட்டு வர்றது, சோத்திரம் அதெல்லாம் துவக்க காலத்தில் புதுசாக வர்றவங்க சரி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி தேவனுடைய பிள்ளைங்க ஒழுங்குகரமாக சோத்திர வஸ்திரங்களை நல்லா முழுக்கை சட்டை போட்டுட்டுவாங்க, நல்லா லூஸாக போட்டுவாங்க, பேண்டை லூஸாக போட்டுவாங்க. சோத்திரம் உலக மனுஷனை போல இருக்காதீங்க. எதுக்கு வஸ்திரம் போடுறோங்கிற அறிவு வேணும், மானத்தை மறைக்க. ஆமை சோத்திரம். அதனால் அதில் கவனமாக இருங்க. பெண்கள் அழகாக முக்காடு போடுங்க. சோத்திரம். இப்போ வர்ற ஆராதனையெல்லாம் பாருங்கள், ஒரு ஆராதனையில் எல்லாம் செவுள் அறையணுங்கிற பொம்பளை பிள்ளை பறக்குது முடி, அந்த முடி அப்படியே பிடிச்சி ரெண்டு என்ன பண்ணணும், சாத்தனா சரியா வரும். சோதரம் என்ன காரியம் எப்படி போயிட்டு இருக்குன்னே தெரியல. எல்லாம் பாடுதுங்க, ஒன்றும் கூட என்ன கிடையாது. ஆமே சோதரம், சாலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒழுங்கா முக்காடை போட்டு கர்த்தருடைய பிள்ளைகள பரலோகம் போகணும்னா அந்த ஒழுங்குக்குள்ளே வந்து சேருங்க. அந்த முக்காடையும் சும்மா அப்படி தூக்கி இப்படி போடுறது. பெரிய தலைவர்கள்லாம் ஒரு துண்டை போட்டுட்டு போகிற மாதிரி அது இப்படி போட்டோன்னா அது முன்னால் போய் மல்லாக்க விழுந்துரும். போட்டால் அடுத்த நிமிஷமே விழுந்துரும். சோத்திரம் நல்லா இறுக்கி கட்ட வேண்டிய கட்டலைன்னு சொல்லுங்க, ஒரே இருக்கா இறுக்கிடுறேன். சோத்திரம் சோழி முடிஞ்சிடும். அப்படியே அடக்காரதனை வச்சிடலாம். ஒழுங்கா முக்காடை போட முடியல, ஒழுங்கா அழகா முக்காடை போட்டு நல்லா இறுக்கி கட்டிக்கிட்டு ஒழுங்கா தேவனுடைய பிள்ளைகள் ஒரு வருஷ ஊழியக்காரன் வந்து பார்த்தா சோத்திரம் அந்த ஒழுங்கு இருக்கணும். பிள்ளைகளுக்குள்ள ஒழுங்கா ஆண்கள் பார்த்தா ஒழுங்கா வஸ்திரத்தை உடுத்தி இருக்கணும், சட்டையை உடுத்தி இருக்கணும். அதுக்கடுத்து சோத்திரம் பேண்ட்டு நீட்டாக போட்டிருக்கணும், ஒழுங்கா ஹேர் ஸ்டைல் கரெக்டாக இருக்கணும். பார்த்தா பக்தி உள்ளவர்கள்னு சொல்லணும், இறை மக்கள்னு சொல்லணும், விசுவாசிகள்னு சொல்லணும், பொறுக்கின்னு சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட பேர் எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, இப்படி கடந்து வரக்கூடாது. புதுசாக வர்றவங்க அப்படி இருப்பாங்க. உடனே புதுசாக வந்தவனை போய் அப்படி சொல்லக்கூடாது. புதுசாக வர்றவங்கள வர வர பார்த்து பார்த்து நம்மளை பார்த்து திருந்துவான். நமக்கு பயமாக இருக்குது. புதுசாக வர்றவன் கூட நல்லா இருக்கிறான், அவன் கூட தெளிவாக இருக்கிறான், நம்மளை பார்த்து கெட்டு போயிடுவான் போல போல. அப்படி இருக்குது நம்முடைய ஜீவியம், நம்முடைய காரியங்கள். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம், பெண்கள் சரி வஸ்திரத்தை ஒழுங்காக உடுத்துங்க. இந்த அது மாதிரி ஒரு பாம்பு சட்டை போடுறாங்க பாருங்க சோத்திரம், ரெண்டு ட்ரெஸ்ஸு போடுவாங்க. ஒன்று யானை டவுசர் போடுவாங்க, அதுக்கு நான் பேர் வச்சிருக்கிறேன் யானை டவுசர். தண்டி இருக்கும் கால் சோத்திரம். அதுக்கு 2 மீட்டர் ஆகுது, 2-3 மீட்டர் ஆகுது தண்டி. அடுத்து ஆம்பளையாலும் போட்டு வருவாங்க பாருங்க. இப்போ பென்சில் மாதிரி போடுறாங்க எல்லாம், அடுத்து யானை டவுசர் போடுவாங்க பாருங்க. அப்போ மாறிடுவான் எல்லாம். ஏன்னா அவன் போட்டான்ல யானை டவுசரை சோத்திரம், தண்டி பாவாடை மாதிரி போட்டாலும் போட்டுட்டு வருவாங்க. 2 பாவாடையை தச்சு விட்டுட்டு போட்டுட்டு வர்றாங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்க. அவன் செஞ்சாதான் செய்வான். இவனுக்குன்னு புத்திய அறிவு கொஞ்சமாவது சோறு சாப்பிட்டா தானே அறிவு வரும், பைபிள் படித்தா தானே அறிவு. அவன் அப்படி செஞ்சிருக்கிறான்ல செய்வான் பாருங்க. அடுத்து இப்போ இப்படி ஆக்கி விட்டுருக்கிறாங்களா, அடுத்து பாவாடையை விரிச்சு விட்டுருவாங்க. அப்புறம் விரிச்சு விட்டுட்டு போட்டுக்கிட்டு ஆளுக்கு 2 பாவாடையை எல்லாம் பாரு, பாவாடையை ரெண்டு பாவாடையை தச்சு விட்டு 2 காலில் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. கொஞ்சம் கூட வெக்கப்பட மாட்டாங்க சோதரம். ஏன்னா சுயமா ஒரு அறிவு இருந்தா சிந்திக்கலாம். அஞ்சறிவு மிருகம் சிந்திக்குமா? மிருகத்தோட மோசமா இருக்கிறான் மனுஷன். மிருகமெல்லாம் ஒரு தடவை ஒரு பன்னி கூட்டம், பன்னி என்ன பண்ணுச்சான், வத வதன்னு பிள்ளைய பெற்று போட்டுச்சு. பெற்று போட்டுட்டு இந்த பன்னி பிள்ளைய என்ன பண்ணுதுங்க, இந்த தாய் பன்னியை விட்டு போக மாட்டேங்குது. அது சொல்லுது, சி எப்போ பார்த்தாலும் என்கிட்ட கிடக்குறீ, போய் கொஞ்சம் ஊர் உலகத்தை சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு என்ன பண்ணுச்சான், அனுப்பிச்சு விட்டுச்சான். இந்த பன்னி பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுச்சு, இந்த ஊரெல்லாம் சுற்றி பார்க்க அப்படியே போயிட்டு ஒன்று ஒன்று போயிட்டு சாயந்தரம் வந்திருக்கு. இந்த தாய் பன்னி கேட்டுச்சான், ஏ பன்னி பிள்ளைகளா, உங்களை சொல்லலை, அந்த பன்னி தாய் பன்னி பிள்ளை பன்னி பிள்ளைகளை பார்த்து சொன்னிச்சான், ஏ பிள்ளைகளா, பன்னி பிள்ளைகளா, என்னடா ஊரெல்லாம் சுற்றி வந்தீங்களே, என்னத்தை பார்த்தீங்க, என்னத்தை கண்டீங்க? ஒவ்வொரு பன்னி சொன்னிச்சான், அப்பா பெரிய கட்டடத்தை பார்த்தேன், எப்பா என்னால் எந்திரிச்சு பார்த்து பல்லாக்க விழுந்துட்டேன், அவ்வளோ பெருசாக கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்ச்சான். சரி பரவாயில்ல, இந்த பையன் ஏதோ ஒன்று பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்கிறான், வந்திருக்கிறேன், சரி ஓகே போ அப்படின்னு சொல்லி. இன்னொருத்தனை கேட்டு சோத்திர இன்னொரு பண்ணிக்கிட்ட கேட்டிருக்கு, நீ என்னத்தை போய் பார்த்த? நானா ஒரு ஜூக்குள்ளே போனேன், பெரிய பெரிய ராட்டனத்தை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாங்க, தெரியலையே, நீ சொன்னதுனால போய் பார்த்தோன்னே தான் இவ்வளோ காரியம் என்ன பண்ணுச்சு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் சோத்திரம் இப்படி கேட்டுட்டு ஒன்று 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 சொல்லிட்டு வருது இந்த உலகத்தில் பார்த்த கதையே. சோத்திரம் ஒரு பண்ணி வந்துச்சு கடைசியா, நீ என்னடா பார்த்த? நானா மனுஷ கூட்டத்தை பார்த்தேன், எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, நானும் மனுஷனா ஆகணும்னு சொல்லி. அட முட்டாள் பண்ணியே, உனக்கு போய் இந்த ஆசை வரலாமா? அவன்லாம் நம்மள மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கிற, நீ போய் அவனை போல ஆகணும்னு ஆசைப்படுறியே அப்படின்னு அந்த தாய் பண்ணி சொன்னுச்சான். சொன்னது விளங்குதா? அந்த பண்ணிக்கு ஒரு ஆசை வந்திருக்கு, மனுஷன் போல ஆகணுமே அப்படின்னு. அந்த தாய் பண்ணிக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. போயும் போய் இதையா நீ சொல்லுவ, மனுஷனை போல ஆகணும்னு நினைச்சிருக்கிறியே, அட முட்டா பண்ணியே, அவன்லாம் நம்மள மாதிரி மாறிக்கிட்டு இருக்கிறேன், நம்மளை விட மோசமா போய்கிட்டு இருக்கிறேன், நீ போய் இப்படி நினைச்சிட்டியே அப்படின்னு அந்த பண்ணியை பார்த்து இந்த தாய் பண்ணி என்ன பண்ணுச்சான், சொன்னுச்சான். அந்த நிலைமையில தான் மனித சமுதாயம் போயிட்டு இருக்கு. பன்னியை விட மோசமா போயிட்டு இருக்கிறான், மிருகத்தோட மோசமா போயிட்டு இருக்கிறான். 5 அறிவு இருக்கிறத கூட கொஞ்சம் சிந்திக்குதுங்க. 6 அறிவு தான் பேரு. 6 அறிவு மிருகமா தான் இருக்கிறான், மிருகத்தோட மோசமா இருக்கிறான். சொன்னாலும் புரியல, சோத்திரம் சுயமாவும் புத்தி இல்லை, சொல்லி என்ன பண்றது இல்லை, புத்தி இல்லை, இப்படி கேடுகட்டதா இருக்கு. ஆனா நீங்க அப்படி இருக்கக்கூடாது. நீங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க. அல்லேலூயா. உங்களையெல்லாம் ஆண்டவர் பொக்கிஷமா பார்க்கிறார். அல்லேலூயா. நீங்கெல்லாம் சொல்றதை உடனே கேட்டு நடக்கிறீங்களா? சொன்ன உடனே செய்கிறீங்களா? சோத்திரம். அதனால அவர் என்ன பண்றார், செல்ல பிள்ளையா உங்களை என்ன பண்ணிருக்கிறார், மடியில வச்சிருக்கிறார். அல்லேலூயா. சேட்டை பண்ணீங்க கீழே போட்டுருவார். சேட்டை பண்ணீங்கன்னா எங்கே போட்டுருவார்? தபாலு கீழே போட்டால் கை கால் உடஞ்சு போயிடும். அதனால ஒழுங்கா நல்ல பிள்ளையா இருங்க. சோத்திரம். நம்ம 6 அறிவை தேவன் கொடுத்து, நமக்கு வேத வசனங்களை கையில் கொடுத்து, இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு ஒழுங்கை கொடுத்து, சாகிறதுலேருந்து பிறக்கிறதுலேருந்து சாகிற வரைக்கும் இப்படி இப்படி காரியங்களை செய்யணும்பான்னு சொல்லி கொடுத்து, அதுக்கு ஒரு சபையை உண்டாக்கி அதில் நம்மளை கொண்டு வந்து வச்சு நமக்கு ஒரு ஊழியக்காரர் கொடுத்து இவ்வளோ காரியங்களை சொல்லி செஞ்சா சோத்துறோம், நம்ம அதற்கு எதிராக போயிடக்கூடாது. அல்லேலூயா. சோத்திரம். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்காது?
கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தால் மட்டும்தான் ஆசீர்வாதம். ஆமை சோத்திரம். நிலையங்கி வஸ்திரம் தரித்தவராய் தேவன் தம்முடைய ஆலயத்திலே அவர் உலாவி வருகிறார். அவரே நிலையங்கி வஸ்திரமா என்ன பண்ணியிருக்கிறார்? தரித்திருக்கிறார். அப்படின்னா கை மட்டும்தான் தெரியும், கால் பாதம் மட்டும்தான் தெரியும், தலை மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கவர் ஆயிருக்கும். ஆமை சோத்திரம். அப்படிப்பட்ட வஸ்திரத்தை தரித்தவராய் ஆமை சோத்திரம் அவர் உலாவி வரும்பொழுது நாம் உலக வஸ்திரங்களை தரித்தவர்களாய் ஆமை சோத்திரம் மற்றவர்கள் இச்சிக்கத்தக்கதான வஸ்திரங்களை உடுத்துகிறவர்களாய் என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. அதனால வஸ்திரத்தில் ஒரு ஒழுங்கை வைத்திருக்கிறார். ஆமை சோத்திரம். அதுபோல சோத்திரம் முடி காரியங்களில் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? ஒழுங்கை வைத்திருக்கிறார். ஆமை சோத்திரம். அதுபோல இப்ப லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா எல்லாம் பச்சை குத்துற இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. சோத்திரம். அப்படியெல்லாம் பச்சை குத்தி தெரியக்கூடாது. நம்ம ஊர்ல வரல, அதனால நிறைய பேருடைய கையில காணும். இல்லைன்னா சென்னையிலலாம் அது ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு. சோத்திரம். பச்சை குத்துறது கை ஃபுல்லாக குத்திடுவான், முதுகு ஃபுல்லாக குத்திடுவான், ஆம்பளை பிள்ளம்பளைன்னு கணக்கே கிடையாது. சோத்திரம். சபையிலேயே அது மாதிரி காரியத்தில் என்ன பண்ணிட்டு வரான்? பச்சையை குத்திக்கிட்டு வராங்க. ஆமை சோத்திரம். இதெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. தெரியாத காலத்தில், அந்த காலத்தில் சும்மா பேரு தானே எழுதுவாங்க. இப்போ அப்படி இல்லை. சோத்திரம். ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க பத்தியில வண்டிகளுக்கு, அது மாதிரி ஒட்டுறான் சரீரத்தில். கையில ஒட்டுறான், நெஞ்சில ஒட்டுறான், வயிற்றுல ஒட்டுறான், முதுகுல ஒட்டுறான், இப்படி எல்லா இடத்துலையும் நெத்தியில ஒட்டுறான். சோதரம். அதுக்கு பல ஆயிரத்தை கொடுத்து என்ன பண்ணிட்டு வராங்க? குத்திட்டு வராங்க. மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா மிந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டல், இந்த மற்ற கடைகள் தான் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் மிஞ்சிருச்சு. வரிசையாக இருக்கிறாங்க பச்சை குத்துறதுக்கு, ஃபுல்லாக உக்காந்துருக்கிறாங்க. ஆமாம், கம்ப்யூட்டரில் போட்டு என்ன டிசைன் கேட்குறானோ அந்த டிசைன் என்ன பண்ணிடுவான்? குத்தி விட்டுருவான். அதில் கியூவில் நிற்கிறான் பொம்பளையும் ஆம்பளையும். ஒவ்வொரு கடையிலையும் போய் பார்த்தா தெரியும். இப்போ சோதரா அது அப்படியே பிரபலமாய் சில இடங்களுக்குள்ளே வருது. இன்னும் கொஞ்சம் காலகட்டம் தான். அப்புறம் பாருங்க, மண்டையிலையும் சோத்திரம் கையிலையும் கால்லையும் எல்லாம் குத்திக்கிட்டு திரிவாங்க. அதனால் அப்படிப்பட்ட இடத்துக்கு நம்ம போகாதபடி நம்முடைய ஜீவியத்தை காத்துக்கொள்ளணும். நம்முடைய சரீரம் கர்த்தருடைய ஆலயங்கிறதை மறந்து விடக்கூடாது. அல்லேலூயா. சோத்திரம். இதை தீமைக்கு நேராய் கொண்டு போயிடக்கூடாது. இது தேவன் தங்குகிற ஆலயமாக இருக்கிறபடினாலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இது ஒரு ஆலோசனை. அதனால இந்த ஆலோசனைப்படி நடக்க கவனமாக இருங்க. இப்போ வாசிக்கப்பட்ட சங்கீதம் 55ல 13 14 வாசிங்களே. ம் ம்
என் தோழனுமாகிய நீயே அவன்.
ம்
நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோட தேவாலயத்துக்கு போனோம்.
ம் பார்த்தீங்களா? எல்லாம் ஒருமித்து இன்பமாய் ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடு எங்க போனோம்?
தேவாலயத்துக்கு.
தேவாலயத்துக்கு போனோம். அடுத்து 15.
மரணம் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக, அவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்குவார்கள் அவர்கள் வாசஸ்தலங்களிலும் அவர்கள் உள்ளத்திலும் பொல்லாங்கு இருக்கிறது.
பார்த்தீங்களா? சபைக்கு போறதெல்லாம் சரிதான். நான் அந்த ஜெபத்தில் உங்களுக்கு சொன்னேன் பத்தியில, அதான் வசனமா வந்தனால உங்களுக்கு காமிச்சு கொடுக்கணும்னு சொல்லி அந்த வசனத்தை எடுத்து காமிக்கிறேன். சோத்திரம். சபைக்கு போறதெல்லாம் சரிதான், நல்லா பாடினதெல்லாம் சரிதான், நல்லா துதிச்சதெல்லாம் சரிதான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சோத்திரம், மரணம் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக, அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்குவார்கள்.
அவர்கள் உயிரோடு
யாரு? சபைக்கு போற கூட்டம். இயேசு இயேசுன்னு சபைக்கு போகுது பார்த்தீங்களா? போறது தப்பு இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்ற மாதிரி இருக்காள், அவங்களுக்குள்ள என்ன இருக்கான்?
மரணம் வாச
அவர்கள் வாசஸ்தலங்களில், அவர்கள் வாசஸ்தலங்கள்னா என்ன?
அவங்க இருக்கிற இடம்
சரீரம். ஆமை சோதரர். ரெண்டாவது அவங்க வீடு குடியிருக்கிறது. இப்படிப்பட்ட இடத்துல அவர்கள் உள்ளத்திலும் பொல்லாங்கு இருக்கு. அவங்க இருதயத்துக்குள்ள என்ன இருக்கு?
பொல்லாங்கு,
எல்லா தீமையும் இருக்கு. ஆனா சபைக்கு என்ன பண்றாங்க? வந்து போறாங்க, தேவ சன்னிதானத்துக்கு வந்து. ஆனா அவங்க உள்ளத்துல பொல்லாங்கு இருக்கிறதுனால எப்பா இதெல்லாம் நரகம் போயிரும், பாதாளம் போயிரும், மரணம் துரிதமாய் வந்து சேரும், செத்து நரகம் போயிருவான் அப்படின்னு சொல்லி ஆண்டுடைய வசனம் நமக்கு என்ன பண்ணுது? எச்சரிக்கிறபடினாலே நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பொல்லாங்க என்ன பண்ணணும்?
நீக்கணும்.
விட்டு விலக்கி தேவனுக்கு பிரியமானவர்களாய் ஜீவிக்க தேவனாகிய கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. அல்லேலூயா. சரி.
அல்லேலூயா.